ஹாய், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா pasiparuppu sambar. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் pasiparuppu வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் எடுத்திருக்கேன் pasiparuppu. கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் நீளவாக்கில். ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் வந்து சாம்பார் தூள், கடுகு உளுந்தம்பருப்பு, ஜீரகம் கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள், ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், பெருங்காயத்தூள், உப்பு. இந்த சாம்பார் வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஒரு குக்கரில் பருப்பு சேர்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, சாம்பார் தூள், மஞ்சத்தூள், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ உப்பும் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் தண்ணியும் சேர்த்துடலாம். நான் பருப்பு எடுத்ததுலேயே தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ரெண்டரை கப் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து குக்கரை மூடிடலாம். வெயிட் போட்டு இது வந்து நாலு சவுண்டு விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா குழஞ்சிரும் நாலு சவுண்டுலேயே. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வெந்திருக்கும். பருப்பு நல்லா வெந்திருக்குங்க. இது வந்து பருப்பை மறுத்து வச்சு கடைய தேவையில்லைங்க. கரண்டியை வச்சு இப்படி கிண்டுனாலே போதும். ஏன்னா நம்ம நல்லா வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க, இப்போ வந்து இது போதும். இப்போ வந்து இதை வந்து தாளிக்கலாம். இதில் வந்து மல்லி இலை சேர்த்துடலாம். இப்போ இதில் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இதே நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ உப்புலாம் போதுமான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை தாளிச்சிடலாம். இப்போ வந்து இதில் எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து எண்ணெயும் ஒரு காஞ்ச மிளகாவும் சொல்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். இப்போ சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு வந்து வெடிச்சிருச்சுங்க. இப்போ வந்து இதில் ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். நான் காஞ்ச மிளகாவும் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் ஜீரகம் சேர்த்துடலாம். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துடலாம் கொஞ்சம். கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். pasiparuppu sambar ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நம்ம எல்லாமே குக்கரில் வேக வைக்கிறனால சீக்கிரமாக வேலை முடியும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். idly, dosa, chappathi, parottaவுக்கு நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.